ஒரு செயலை ஆரம்பிச்சா ஏன் என்னால் ஒரு 2 நாளுக்கு மேலே பண்ண முடியல? படிக்கணும்னு நினைக்கிறேன், என்னால் படிக்க முடியல. இந்த வேலை செய்யணும்னு நினைக்கிறேன், என்னால் செய்ய முடியல. ஆனால் என்னோட டைவர்ஷன் ஆகிட்டே இருக்கு. ஒரு கான்சன்ட்ரேட்டாக ஒரு கண்டினியூவாக என்னால் ஒரு முழுமையாக என்னால் பண்ண முடியலன்றது பல பேருக்குள்ள ஒரு தாட் இருக்கும். அது என்னன்றது யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? ஏன் நம்மளால் ஒரு நிலையான விஷயத்தில் இருக்க முடியலன்றது? அதுக்கு காரணம் உங்களுக்கு அந்த செயலை விரும்பி பண்ணலன்றதான் அர்த்தம். ஆனந்தமா சந்தோஷமா நீங்க பண்ணலன்றதான் உண்மையான விஷயம். யாருக்காண்டியோ நீங்க இதை செஞ்சிருப்பீங்க, இல்ல அடுத்த சந்தோஷத்துக்கு கூட இருக்கலாம், இல்ல நம்மளுக்கு பிடிக்காத விஷயத்தை எடுத்து நீங்க செய்யறனால உங்களால ஆனந்தமா செய்ய முடியல. சில பேர் முக்கியமா அந்த படிப்புல விஷயத்தில் அப்பா அம்மாக்காண்டி அவங்களுக்காண்டி இவங்களுக்காண்டி அந்த ஏத்து வீட்டுல படிச்சுட்டாங்க, இவங்க சொந்தக்காரவங்க இப்படி படிச்சுட்டாங்க, அதுல ஒரு சக்சஸ் ஆயிடுச்சு, நம்ம ஆயிரலாம் நினைச்சு பண்ணுவாங்க. ஆனா நம்ம கிட்ட இருக்கிற டேலண்ட், நம்மளுக்குள்ள என்ன பேஷனோ அந்த படிக்கிற படிப்பை நம்ம படிச்சிருக்க மாட்டோம். அதனால கஷ்டப்பட்டு ரொம்ப புரியாம தேவையில்லாம ரொம்ப தலைவலியோடு டெய்லி படிச்சு அதை பாஸ் ஆகி அந்த வேலைக்கு போய் நிலையா இல்லாம சில பேர் வேற வேலைக்கு போவாங்க. கேட்டா அது என்னோட பேஷன் சொல்லுவாங்க. மெக்கானிக்கல் இன்ஜினியர் படிச்சவங்க போய் மெடிக்கல் ஷாப் வச்சுட்டு இருப்பாங்க. மெடிக்கல் ஷாப் வச்சிருக்காங்க ஒரு ரெஸ்டாரண்ட் வச்சுட்டு இருப்பாங்க. இப்போ சம்பந்தமே இல்லாம படிப்புக்கும் இதுக்கும் சம்பந்தமே இல்லாம இருக்கும். அதே மாதிரி வேலையிலையும் அப்படித்தான் போய் சேருவாங்க. அக்கௌண்ட்ஸ் நாலேஜ் இருக்கும், ஆனா அவங்க வந்து மேக்ஸ் சம்பந்தமாவோ சயின்ஸ் சம்பந்தமாவோ போய் படிச்சிருப்பாங்க. இப்படி சம்பந்தமே இல்லாம பல பேர் கிளாஷ் ஆயிட்டு இருக்கும். காரணம் பிடிச்சு பண்ணாதனால இது நடக்குது. நீங்க உங்களுக்கு விருப்பப்பட்டு சந்தோஷமா ஆனந்தமா பண்ணீங்கன்னா கஷ்டமா இருந்தாலும் நீங்க செஞ்சுக்கிட்டே இருப்பீங்க. அதை தொடர்ச்சியா பண்ணிட்டு இருக்கும்போது ரிசல்ட் கிடைக்கும். ஆனா சில பேர் வந்து எல்லாமே அவங்களுக்கு பிடிக்காம எல்லா விஷயத்தையும் படிச்சிருப்பாங்க, வேலை பார்த்துருப்பாங்க, வேலை கிடைச்சிருக்கும், அவங்களுக்கு சம்பளம் வந்திருக்கும், நினைக்கிற அளவுக்குள்ள சம்பளம் வந்திருக்கும். ஆனா நினைச்சிருக்குமான்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா இருக்காது. ஒரு ஜாப்ல நீங்க வேலை செய்றீங்கன்னா கண்டிப்பா உங்களால 3 மாசத்துக்கு மேல செய்ய முடியாது. பணம் வரும், எனக்கு 30ஆம் தேதி ஆனா என் அக்கௌண்ட்ல வந்துடும். கார்பரேட் கம்பெனில ஒருத்தன் வேலை பார்க்கறான்னா தொடர்ந்து அவனால ஒரு 3ல இருந்து 6 மாசம் வேலை பார்க்க முடியாது. காரணம் என்னன்னா அவன் மோட்டிவே பணம் வர்றது மாத்திரம் தான். கிரெடிட் கார்டு கிடைக்கும். ஆனா அவன் செய்ய வேண்டிய ப்ராசஸ் பண்ணாதனால சேல்ஸா இருந்தா அவன் என்ன பண்ணுவான், இன்னைக்கு செய்யணும், இன்னைக்கு இந்த காரியத்தை ஒரு கார்பரேட் கம்பெனி உங்களை சேல்ஸ் ரெப்ப போடுறாங்கன்னா நீங்க டெய்லி ஒர்க் பண்ணணும். அந்த 8 மணி நேரம் நடக்குதுன்னா ஒரு நாளைக்கு அந்த 8 மணி நேரம் நீங்க ஏதாவது ப்ராசஸ் பண்ணிருக்கணும். உங்களை கேட்க தான் செய்வாங்க, இன்னைக்கு 25 லட்சம் கொடு, 50 லட்சம் கொடுன்னு உங்கள்கிட்ட டார்கெட் கிக் சொல்ல தான் செய்வாங்க. ஆனா அவங்களுக்கு தெரியும் இது வரத்துக்கு எப்படின்னா 30 நாள் ஆகும், இல்ல 90 நாள் ஆகும், 180 நாள் ஆகும்ன்றது அவங்களுக்கு தெரியும். சில விஷயங்கள் கம்பெனி வேறையா நடக்கிற விஷயங்கள். ஆனா அவங்ககிட்ட இருந்து எதிர்பார்க்கறது டெய்லி யாரையாவது போய் பார்க்கணும், பேசணும், ப்ராடக்டை கொடுக்கணும், எக்ஸ்பிளைன் பண்ணணும், அந்த காலை கன்வெர்ட் பண்ணணும், கோல்டு காலை அடுத்த காலா மாத்தணும். இப்படி நீங்க பண்ணிக்கிட்டே டெய்லி ஒரு 10 பேரை பார்த்தா தான் ஒருத்தராவது உங்களுக்கு கிடைப்பாங்க. இப்படி வாரத்துல நீங்க ஒரு 5 நாள் 50 கால் பாக்குறீங்கன்னா 5 பேர் அடுத்த வாரத்தை நிற்பாங்க. அப்புறம் திருப்பி அந்த அடுத்த வாரத்துல இப்படி 10 பேர் பாக்குறீங்க அப்படின்னாலே உங்களுக்கு கன்வெர்ட் ஆகி ஸ்டேஜ் லாஸ்ட்ல பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு வாரத்துல ஒரு மாசத்துல 20 கால் நல்ல கால் வந்து நிற்கும். அந்த 20ல 2 கால் க்ளோஸ் ஆகும். 30வது நாள் க்ளோஸ் ஆகும்போது உங்க அவுட்புட், அவங்க எதிர்பார்க்குற அவுட்புட் அவங்க 25 லட்சம்ன்றதை அவங்க சொல்லியிருப்பாங்க ஒரு டார்கெட். ஆனா கம்பெனி எதிர்பார்க்கறது அட்லீஸ்ட் 5ல இருந்து 10 லட்சமா வருது. நீங்க கண்டிப்பா ஒரு 8 லட்சமாவது கிராஸ் பண்ணும்போது கம்பெனிக்கு சாட்டிஸ்பேக்ஷன் வரும். இது மாதிரி ஒரு 10 பேர் பண்ணாங்கன்னா அவங்க எதிர்பார்த்தது 25 லட்சம் இந்த வாரத்துக்கு இந்த பிரான்ச்சில், ஆனா 80 லட்சம் ரீச் ஆகும். காரணம் இந்த 10 பேர் ஆள் ஆளுக்கு 5 லட்சம், 8 லட்சம், 7 லட்சம், 6 லட்சம் இப்படின்னு பண்ணும்போது அந்த டார்கெட் மேல நம்ம ரீச் ஆகும். இதுதான் கம்பெனி செய்யறது. அவங்க மொத்த இதையும் நம்மளே வந்து ஃபோர்ஸ் பண்ணி வைக்கிறாங்க. ஆனா இதுல பல பேர் பண்ணக்கூடிய விஷயங்கள் ஆசைப்பட்டு பண்ணாதனால 30 நாள் அவங்க சொல்ற விஷயத்த நம்ம செய்யாதனால, ட்ரைனிங் கொடுத்து நம்ம ஏன் செய்யலைன்னா ஆசைப்பட்டு பண்ணல, போய் பேசல, அவங்க சொல்ற விஷயத்த ஃபாலோ பண்ணல. ஃபாலோ பண்ணாதனால 3 மாசம் பார்ப்பா, 4 மாசம் பார்ப்பா, இப்பயாவது நீ திருந்தறான்னு திட்ட தான் செய்வாங்க. உனக்கு உனக்கும் வாக்கியா தகராறு கிடையாது. ஆனா நீ திட்டினாவது செய்வேன்னு பார்த்தா 5வது மாசம் வேற கம்பெனி போயிருவோம், இல்ல டெர்மினேட் பண்ணிடுவாங்க, இல்ல கம்பெனி விட்டு போங்கன்றுவாங்க. நீங்க உடனே ரிசினேஷன் பண்ணி அவங்க திட்டுறதை பார்த்துட்டு ரிசினேஷன் பண்ணிட்டு வெளில வந்துருவீங்க. அதை புரிதல் இருந்துச்சுன்னா ஆசையோட பண்ணா தொடர்ந்து அந்த கம்பெனி வேலை பார்ப்பீங்க. எத்தனை நாள் வேலை பார்க்குறீங்கன்றது கணக்கு இருக்காது. சில பேர்லாம் பார்த்தா 10 வருஷம் வேலை பார்ப்பாங்க. அவங்க சேல்ஸ் ரெப்லேருந்து ஆரம்பிச்சு அவங்க அடுத்த லெவல் சேல்ஸ் மேனேஜர் ஆகி, டெப்டி மேனேஜர் ஆகி, பிரான்ச் மேனேஜர் ஆகி, ரீஜனல் மேனேஜர் ஆகி, ஜோனல் மேனேஜர் ஆகிறதுக்கெல்லாம் சில பேர் ஒரே கம்பெனி வேலை பார்க்கறவங்களா பார்க்கலாம். இப்போ என் ஒய்ஃபை நான் எடுத்துக்கிட்டேன்னா அவங்ககிட்ட நான் கற்றுக்கிட்ட ஒரு விஷயம் என்னன்னா, கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு கம்பெனியில் வேலை பார்த்தாங்க, ஒரு பிரைவேட்ல இருக்கிற நார்மல் இடத்துல வேலை பார்த்துருக்காங்க சின்ன சம்பளத்துக்கு. ஆனா அதுக்கடுத்து அவங்க கார்பரேட் லெவலில் ஒரு பிரைவேட்ல வேலை சேர்ந்து இன்னையோட அவங்களுக்கு கிட்டத்தட்ட 16 வருஷம், 15 வருஷம் முடிஞ்சு 16வது வருஷம் அவங்க டிராவல் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்ககிட்ட நான் கேட்டது ஏன் இந்த கம்பெனி உனக்கு பிடிச்சிருக்குன்னு கேட்டேன், நான் பிடிச்ச மாதிரி எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டா நான் பண்றேன் அப்படின்வாங்க. அப்ப டெய்லி வந்து இந்த பிரச்சனை நடக்குது, அவங்க என்ன இது ப்ரொமோஷன் கொடுக்கல, என்ன அப்படி பண்ணிட்டாங்க இப்படி பண்ணிட்டாங்கன்னு சொல்றிய, ஏன் வேற ஏதாவது கம்பெனி போ, உனக்கு 30% ஹைக் கிடைக்குமே, இதோட சேலரி கூட கிடைக்குமேன்னு சொன்னா அவங்க சொல்றது இல்ல, எனக்கு இந்த கம்பெனி பிடிச்சிச்சு, வந்த அன்னைக்கு எனக்கு ரிசீவ் பண்ணது, என் லைஃப்ல நிறைய நடந்த விஷயங்கள் எல்லாமே இந்த கம்பெனியும் எனக்கு பிடிச்சிருக்கு, ஆசைப்பட்டு பண்றேன், லைஃப் லாங் நான் இருக்கிற வரைக்கும் இந்த கம்பெனில வேலை பார்ப்பேன்னு அவங்க சொல்றாங்க. இப்ப இது மாதிரி பல பேர் டெடிகேஷனா அந்த கம்பெனிக்கு ஒர்க் பண்றனால சில பாலிடிக்ஸ் நடந்தாலும் சில பேர் மேனேஜர்ஸ் சில பேர் இவங்ககிட்ட ஒர்க் கொடுக்குறாங்க. ஏன்னா லாஸ்ட் 4 years to 5 years நினைக்கிறேன் 100% அக்ரஸி கொடுக்குறாங்க. அவங்க குவாலிட்டி செக்ல இருக்கனால 100% கொடுக்கறனால இன்ன வரைக்கும் அவங்க மேல ஒரு ரோல் மாடலா நிறைய பேர் இருக்காங்க. கம்பெனி விட்டு வெளியில போன சில பசங்க எல்லாம் கால் பண்ணி இன்னும் அவங்ககிட்ட டவுட்ஸ் கேட்கறாங்க. ஏதாவது கம்பெனில ஏதாவது ஒர்க்கு இந்த ப்ராஜெக்ட் சம்பந்தமா இருக்குன்னா அவங்ககிட்ட உட்காந்து ஃப்ளோர்ல கேட்கும் போது இவங்க எந்திரிச்சு சொல்றாங்க, இல்லை இவங்களை கூப்பிட்டு கிளாஸ் எடுக்க வைக்கிறாங்க, மீட்டிங்ல உங்களை பேச வைக்கிறாங்க, இவங்களுக்குன்னு ஒரு அங்கீகாரம் கொடுக்குறாங்க. அப்ப இவங்களுக்கு ஒரு அந்த சந்தோஷம் வரனால ஆனந்தமா இந்த விஷயத்த பண்றாங்க. டெய்லி அவங்க இன்ன வரைக்கும் லீவ் எடுக்கிறது ரொம்ப ரேரா இருக்கு. ஆனந்தமா காலையில அந்த 10 மணிக்கு ஆபீஸ் போனா சாயந்தரம் அந்த 7 மணி வரைக்கும் அந்த ஆபீஸ்ல இருந்து முடிச்சுட்டு தான் வெளியில வராங்க. அந்த சில நேரம் சில ப்ராப்ளம் ஹெட்டேக் எது வந்தாலும் திருப்பி அடுத்த நாள் ஃப்ரெஷ்ஷா போய் சந்தோஷமா போறனாலதான் அந்த ஒர்க் பண்ண முடியுது. இல்லைன்னா ஒரு மனிதரால தொடர்ந்து 15 வருஷம் தாண்டி 16வது வருஷம் டிராவல் பண்ண முடியாது. சில பேர் இருக்கிறாங்க இந்த மாதிரி டெடிகேஷனாக கம்பெனி நம்மளை வச்சு வளருதுன்றதை அவங்க யோசிக்காம நம்மளுக்கு ஒரு சந்தோஷம் கொடுக்குது, அதுல நம்மளுக்கு நல்லா ஒர்க் பண்ண ஒரு சூழல் இருக்குன்னு போறாங்க. சில பேர் எப்படி நினைப்பாங்கன்னா, சம்பளம் நம்மளுக்கு மாசம் ஆனா நம்மளுக்கு 30,000 கொடுக்குறாங்க, நம்ம செஞ்சு கொடுத்தோம்னா கம்பெனி தான் வளரும், நம்ம ஏன் செய்யணும், இருக்கிற வரைக்கும் பண்ணுவோம், கம்பெனி அனுப்பிச்சுன்னா நம்ம போயிடுவோம்னு நினைப்பாங்க. அதுதான் மகா மகா தப்பு. உங்க எண்ணம் ரிசல்ட் தான், பணம் மாத்திரம் தான். இங்க வளர்ந்துக்குவோம், இது கத்துக்குவோம், இந்த கத்துக்கிறதுனால கம்பெனில அவங்க எப்படி டெவலப் ஆகுது, எப்படி அவங்க ரீச் ஆகுறாங்க, நம்ம எப்படி இது மாதிரி ஒரு கம்பெனி ஆரம்பிக்கலாம்னு தோணுச்சுன்னா நீங்க இந்த ப்ராசஸை கத்துக்குவீங்க, செய்ய வேண்டியது வேலை செய்வீங்க, நீங்க வெளியில வந்து நீங்க ஒரு ப்ராசஸா ஒரு கம்பெனி ஆரம்பிக்கிறதுக்கு வழி வகுக்கும். ஆனா அவங்க எண்ணம் வந்து பணம் கிடைச்சா போதும், இன்னைக்கு வாழ்ந்தா போதும்னு நினைக்கிறீங்க. அப்படி இருக்கவே கூடாது. கத்துக்கணுன்ற எண்ணங்கள் மாத்திரம் இருந்தா மாத்திரம்தான் உங்களால கண்டினியூவா ஃபோக்கஸ் ஆகும் ஒரு டெலிவரி கொடுக்க முடியும். அந்த டெலிவரி கொடுக்கறதுனால உங்களுக்கு ஒரு சக்சஸ் வரும். அப்போ நீங்க யோசிக்க வேண்டிய விஷயங்கள், ஏன் நம்மளுக்கு மாற்றம் வருது, மோட்டிவேஷன் நம்மளுக்கு ஏன் கிடைக்க மாட்டேங்குதுன்னா நீங்க சந்தோஷமா செய்யல. படிப்பா இருந்தாலும் வேலையா இருந்தாலும் ஏன் தொடர்ந்து உங்களால 2 நாள் செய்ய முடியலன்னா அது ஆனந்தமா நீங்க எடுத்துக்கிறதுனால தான் உங்களால ஒரு வேலையை முழுமையா செய்ய முடியலன்றது ஒரு புரிதல் வரணும். அப்ப ஏன் நான் வேற வழி இல்லை, நான் ஆசைப்பட்ட பேஷன் கிடைக்கல, நான் இதுல வந்துட்டேன் அப்படின்னா நீங்க வேற வழியில இது சந்தோஷமா ஏத்துக்கிற ஏதாவது ஒரு பாயிண்ட் உங்ககிட்ட இருக்கும். அந்த பாயிண்டை எடுத்துக்கோங்க, அதை சந்தோஷமா உணருங்க, உணர்ந்து ஆனந்தமா செய்யுங்க. ஏன்னா நீங்க திருப்பி போய் உங்க பேஷனை படிக்க முடியாது. நீங்க உங்க பேஷன் கிட்ட போகணும்னா இதை செயல்படுத்துனீங்கன்னா உங்க பேஷன் அடுத்த ஒரு ஸ்டேஜில், அடுத்த சில வருடத்தில் அந்த பேஷனை நீங்க எடுத்து செஞ்சு சக்சஸ் ஆகிறதுக்கு இங்க வழிவகுக்கும். இந்த பணம் உங்களுக்கு தேவை. இதை ஒழுங்கா செஞ்சீங்கன்னா, ஆனந்தமா செஞ்சீங்கன்னா அந்த பேஷனை நோக்கி போக முடியும். நீங்க இங்க ஒழுங்கா செய்யலைன்னா உங்க வாழ்க்கை கொலாப்ஸ் ஆகும், உங்களுக்கு வர வேண்டிய பணம் வராது, ஒண்ணு வீட்டுல முடங்கி நின்றுவீங்க, உங்களுக்கு அந்த பேஷன் செய்யறதுக்கு வழி வகுக்காது. அப்ப இதை சந்தோஷமா ஏதாவது ஒரு பாயிண்ட்ல எடுங்க. இதுல கஷ்டமா இருக்கும், ஆனா இந்த கஷ்டத்தை உணர்ந்து சந்தோஷமா ஆனந்தமா பண்ணும்போது உங்க பேஷன் கிடைக்கும் போது ஒரு ஆனந்தம் கிடைக்கும், சந்தோஷமா செய்ய முடியும். அப்போ நீங்க ஒரு பேஷனை எடுத்து நீங்க லைஃப்ல, இப்ப நான் பண்றேன்னாலும் எனக்கு இது ஒரு வந்து லைஃப் லாங் நான் பண்ணணும்னு நினைக்கிறேன், இதுல எனக்கு கண்டிப்பா பணம் வரும், எனக்கு இதுல பேரு புகழ் வந்துருச்சு, ஆனா இதை நான் யோசிக்கல. இது லைஃப் லாங் நான் பண்ணணும்னா அந்த மோட்டிவேஷன் சம்பந்தமா வீடியோ நான் கொடுக்கணும்னா எனக்கு ஒரு ஆனந்தம் இருக்கணும். ஏன்னா எனக்கு ஒரு சந்தோஷம் இருக்கு. ஒவ்வொரு வீடியோ நான் பண்ணும்போது அவ்வளவு சந்தோஷமா இருக்கு. இதை நான் இன்னைக்கு பண்றேன், இதுல வியூஸ் வருமா வராதா, சப்ஸ்கிரைப் வருமா வராதா, நீங்க பார்க்கலைன்னா கூட எனக்கு வருத்தம் கிடையாது. நான் பண்ண வேண்டியது கரெக்டா டெலிவரி பண்றேன். நான் கொடுக்க வேண்டிய விஷயம் நல்ல விஷயத்தை தான் கொடுக்குறேன். தப்பான மோட்டிவேஷன் எதுவும் நான் செய்யல. என் லைஃப்ல நான் நடந்த எக்ஸ்பீரியன்ஸும் சொல்றேன், சில பேர் நடந்த எக்ஸ்பீரியன்ஸும் சொல்றேன். அப்போ நீங்க அது எடுத்துக்கிறது எடுத்துக்காது உங்ககிட்ட இருக்கு. ஆனா நான் செய்ய வேண்டிய வேலையை செஞ்சா மாத்திரம்தான் இந்த வீடியோ கரெக்டா வெளியில வரும். அப்போ இதை டெலிவரின்றது இந்த லெவல்ன்றது நான் செஞ்சுக்கிட்டே இருக்கணும். இதுல எனக்கு ஒரு ஸ்டேஜ் நான் தாண்டிட்டே எனக்கு ஒரு யூடியூப் சக்சஸ் கொடுத்துருக்கு. ஆனா நான் இது இந்த இடத்துல யோசிக்கல, நான் சேச்சுரேட் ஆகல. இதை நான் செஞ்சுக்கிட்டே இருக்கணும்னு டெய்லி தோணுது. அதனாலதான் டெய்லி ஒரு 5ல இருந்து 6 வீடியோ நான் இன்னும் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன். என்கிட்ட பேக்கப் ஆல்ரெடி 50 வீடியோ இன்னும் இருக்கு. நான் சும்மா தூங்கினாலும் என் வீடியோ டெலிவரி ஆகிட்டே இருக்கும். அந்த அளவுக்கு நான் ஸ்டெப் எடுத்து ப்ராசஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன். அப்போ இது என் மோட்டிவே என்ன, செஞ்சுட்டு இருக்கணும். இதை தான் எல்லாரும் செய்ய சொல்றேன். ஆனந்தமா செய்யறேன், சந்தோஷமா செய்யறேன். ஏன் இதை உட்காந்து நான் உயிரை கொடுத்து நான் கத்தி செய்யறேன்? ஏன் இதை வந்து உங்களுக்கு செய்யறேன்? ஏன்னா நிச்சயமாக உங்களுக்கு ஏதோ ஒரு கஷ்டங்கள் வாழ்க்கையில இருக்கும், யாரும் சொல்றதுக்கு ஆள் இல்லை, இல்ல சொன்னாலும் உங்களுக்கு கரெக்டா ரீச் ஆக மாட்டேங்குதுன்ற ஒரே ரீசனுக்கு பல பேர் இருப்பீங்க, உலகம் ஃபுல்லா இருப்பீங்க. அவங்களுக்கு ஏதாவது ஒரு இதுல ஒரு விடிகாலம் வருமா? நிச்சயமா வந்துடும். அவங்களுக்கு நல்லது சொல்லுவோம், 1க்கு 100 தடவை சொல்லுவோம், சொல்லிக்கிட்டே இருப்போம். நிச்சயமா ஒரு காலகட்டத்தில் அவங்க மாறுவாங்கன்றது ஒரு நம்பிக்கையில் நான் பண்ணிட்டு இருக்கேன். இதுல நீங்க மாறி இருக்கீங்களா மாறலையான்றது கூட எனக்கு தெரியாது. ஆனா பண்ணிக்கிட்டே இருக்கிறேன், ப்ராசஸ் பண்ணிக்கிட்டே இருக்கேன், டெலிவரி பண்ணிக்கிட்டே இருக்கிறேன். அப்ப இதை தான் ஆனந்தம் எனக்கு இதுல ஒரு சந்தோஷம் கொடுக்குது. அந்த சந்தோஷத்தை தான் உங்களை எல்லாரையும் செய்ய சொல்றேன். சந்தோஷமா எந்த விஷயத்தை பண்றீங்களோ, படிப்பா இருந்தாலும் சரி, வேலையா இருந்தாலும் சரி, கல்யாண வாழ்க்கையா இருந்தாலும், எதா இருந்தாலும் சந்தோஷமாக நீங்க பிடிச்சி செஞ்சா மாத்திரம்தான் அது தொடர்ச்சியா நடக்கும். இல்லைன்னா சலுப்பு தட்டி நீங்க உட்காந்துருவீங்க. சலுப்பு தட்டி நீங்க வந்து போர் அடிக்குதுன்னு சொன்னாலே நீங்க சந்தோஷமா இல்லைன்னு அர்த்தம். சந்தோஷமா செயல் வடிவம் கொடுக்கல. செயல் வடிவம்னால நீங்க எந்த விஷயம் கான்சென்ட்ரேட் பண்ண மாட்டீங்க. ஒரு கன்சென்ட் உங்களுக்கு கிடைக்காது, ஒரு கண்டினியூவா நீங்க செய்ய மாட்டீங்க. யோசிச்சு பாருங்க, இந்த தப்பெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறீங்களா? சந்தோஷமா இல்லாம இருக்கிறீங்களா? ஆனந்தமா ஒரு செயல் வடிவம் கொடுக்காம இருக்கீங்களா? இன்னில இருந்து பண்ணுங்க, இந்த செகண்ட்ல இருந்து உங்க வாழ்க்கை மாறும்ன்றது 100% 1000 டைம்ஸ் நான் சொல்றேன். கடமை செய், பலனை எதிர்பார்க்காதன்றது சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை தான் இந்த லைனை சொல்றேன். இன்றே செய் நன்றே செய்ன்னு சொல்றாங்க. இப்ப ஏன் இன்னைக்கு ஒரு செயலை செய்ய ஆரம்பிங்க, அதை சந்தோஷமா செய்ய ஆரம்பிச்சீங்கன்னா ரிசல்ட் வரும், கண்டிப்பா வரும். உடனே வரும்ன்றதை எதிர்பார்க்காதீங்க. ஆனா செய்ய செய்ய தான் பிராக்டிஸ் ஆகும் போது உங்களுக்கு வரும்ன்றத நம்பிக்கையா நான் சொல்றேன். நிச்சயமா உங்களுக்கு இந்த வீடியோ ஏதாவது ஒரு பாயிண்ட் மாறி இருக்கும்ன்றது என்னோட நம்பிக்கை. உங்களுக்கு நிச்சயமா மாற்றம் கொடுக்குன்றதுனால தான் வீடியோ பண்ணிட்டு இருக்கேன். மாறி இருக்கும்ன்றது நம்பிக்கை. யோசிங்க, உங்களை யோசிச்சிங்கன்னா மாற்றம் கிடைக்கும்.